Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, போதும் தங்கமே, போதும். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். நீ காத்திருந்தது எல்லாம் போதும். உன் மனதை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் உன் கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. உன் வாழ்வில் நடைபெறுவதெல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. அனைவரிடமும் இவையெல்லாம் நடப்பது இயல்புதான். எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை, கெட்டவர்கள் என்றும் ஜெயித்து கொண்டே இருப்பதில்லை. என்னை நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகளின் மீதும் நம்பிக்கை வை. எதையும் எதிர்த்து நில். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் தளராதே. எல்லாம் இன்னும் சிறிது காலம்தான். எல்லாம் முடிவிற்கு வரப்போகிறது. உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி மாறும். உன் கஷ்ட காலங்களில் இருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு போராடி கொண்டிருக்கின்றேன். நிச்சயம் உன்னை தேடி பல வெகுமதிகள் வரப்போகிறது. உன்னை சுற்றியுள்ளவர்களின் நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்னே தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். அவர்கள் செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க வைப்பேன். உன்னை சுற்றியுள்ளவர்களின் நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்னே தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். அவர்கள் செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க வைப்பேன். Om sakthi Om sakthi என்று உதடுகளால் சொல்லிவிட்டு மனதிற்குள் தள்ளி நிற்காதே. நான் உன் அன்னை. என்னிடம் உனக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. உனது தேவையானதை பூர்த்தி செய்து கொடுப்பேன். எல்லாவற்றையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள். மறுநாளை பற்றி யோசிக்காதே. அது விதியின் கைகளில் உள்ளது. ஆனால் அந்த விதி உன் தாயின் கைகளில் தானே உள்ளது. இப்போது இருக்கும் இந்த சூழ்நிலைகளிலிருந்து நீ விடுபட இருக்கும் ஒரே வழி உன் மன வலிமைதான். அதை திடப்படுத்திக் கொள். வாழ்வில் உனக்கு என்ன இல்லை? எல்லாம் இருக்கிறது. சந்தோஷமாகத்தான் இருக்கிறாய் என்று நினைத்துக்கொள். மகிழ்ச்சியாகவே நீ உன்னை காட்டிக்கொள்ளும் பொழுது அதுவே உனக்கு பழக்கமாகிவிடும். அதுவே உன் வாழ்வில் நிரந்தரமாகிவிடும். நிகழ்காலத்தில் நீ கவனம் செலுத்து. எதிர்கால யோசனையை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணம் இருந்தாலும் வாழ்க்கையை விரும்ப இருக்கும் ஒரே காரணம் எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கையை மட்டும் கையில் ஏந்தி கொண்டு உன் சந்தோஷமான வாழ்க்கை பயணத்தை தொடங்கு. வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் கவலைப்பட்டு கொண்டிருந்தால் வாழ்க்கையே கவலையாகத்தான் இருக்கும். பிரகாசமான சந்தோஷமான எதிர்காலம் உனக்கு இருக்கிறது என்பதை முதலில் நம்பு. என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு. கவலைப்படாமல் நம்பிக்கையோடு இரு. இந்த நன்னாளில் உன் வேண்டுதலை உன் அம்மா நிறைவேற்றி தருவேன் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. இந்த வெள்ளி உன் வாழ்வில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் தங்கமே, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.